அதாவது ஏஐயுடைய பங்கு வந்து எல்லா துறையிலுமே இருக்குது. பாதுகாப்பு துறையில் என்ன செஞ்சிட்ருக்கான்றது இது வரைக்கும் எந்த உலக நாடுகளும் வெளிப்படையாக சொன்னதில்லை. ஒன்றாம் வகுப்பில் ஆரம்பித்து பன்னிரெண்டாம் வகுப்பில் முடித்து அதுக்கப்புறம் பட்டப்படிப்பு, அப்புறம் மேல் படிப்பு அப்படின்னு போகிறோம். அதை ஏஐ வந்து வேகமாக நமக்கு சொல்லி கொடுத்துரும், மாணவர்கள் அதை புரிஞ்சுக்குவாங்க. அப்படிங்கும்போது நம்மளுடைய கல்வி அமைப்பே வந்து மாறும். அதாவது ஒரு ஏஐ கூப்பிட்டு நீங்கள் வந்து ஒரு இயற்கையில் எழுதக்கூடிய ஒரு மனிதனை வந்து நீ வரைந்து கொடு அப்படின்னு சொன்னால் அது வந்து பெரும்பாலும் வரைந்து தருவதில்லை அப்படின்னாரு. இப்போ artificialintelligence வந்த பிறகு என்னென்னா, English is your language, English is also computers language. அப்போது நீங்கள் ஆங்கிலத்தில் பேசினாலே போதும்.
ஏஐயை பாதுகாப்பாக கையாளுறது எப்படி சார்?
ஸோ இதுக்கு பாதுகாப்பு அப்படின்னு வரும்போது வந்து முதல்ல ஒரு விஷயத்தை வந்து எடுத்துக்கணும். டேட்டான்னு சொல்கிறப்போ மோடி கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, we need a open source அப்படிங்கிற டேட்டா இருக்கட்டுங்க, ஓகே, எல்லாமே இன்டர்நெட்டில் இருக்குது, இது நீங்களும் பயன்படுத்தலாம், நாங்களும் பயன்படுத்தலாம். நம்ம அதை வச்சு ஒரு ஏஐ செய்கிறோம், அதை எல்லாருமே வந்து பயன்படுத்தலாம். ஆனால் இதை வந்து நம்ம ஓப்பன் சோர்ஸில் கொண்டு வரும்போது இந்த பயம் இருக்குது, பாதுகாப்பாக பயன்படுத்தணும் அப்படின்ற ஒரு பயம் இருக்குது. அப்போ நமக்குள்ளே வந்து நம்ம வந்து முதல்ல வந்து என்ன இருக்குன்னா ஒரு டிரான்ஸ்பரன்சி இருக்கணும், வெளிப்படைத்தன்மை. இந்த டேட்டாவை எங்கேருந்து எடுத்தேன், எதுக்காக பயன்படுத்துகிறேன், எத்தனை முறை பயன்படுத்துகிறேன், என்னெல்லாம் செஞ்சிட்ருக்கேன் அப்படிங்கிறது ஒரு வெளிப்படைத்தன்மை. ரெண்டாவது அக்கௌண்டபிலிட்டி. நான் எல்லாம் சொல்லிட்டு தாங்க செஞ்சேன், இருந்தாலும் நான் வந்து என்னோடய கார் எடுக்கும்போது பின்னாடி வந்து சைக்கிள் இடிச்சிருச்சு அப்படின்னு ஒரு ஏற்றுக்கொள்கின்ற ஒரு பக்குவத்தோட ஒரு அக்கௌண்டபிலிட்டி இருக்கணும், எந்த ஏஐ எந்த நிறுவனம் உருவாக்கினாலும்.
ஏற்றுக்கொள்ளுகின்ற
சரி, இதெல்லாம் இருந்தால் கூட நான் வந்து அறத்தோடு தான் செயல்படுறேன். இப்போ வந்து டீப் சீக்குன்னு ஒன்று சைனா உருவாக்கின ஒரு ஏஐ, அது வந்து உலகத்தில் இருக்க மற்ற எல்லா ஏஐ விட ரொம்ப பவர்ஃபுல் அப்படின்னு வந்த முதல் நாளே ஒரு சூப்பர் ஸ்டார் மாதிரி வந்து பேர் எடுத்துருச்சு. அது உண்மையிலே சூப்பர் ஸ்டார் வாங்குற சம்பளத்தோட கம்மியான சம்பளத்தில் உருவாக்கப்பட்டது. வெறும் ஐம்பத்தி நாலு கோடியில் வந்து அதை உருவாக்கியிருக்காங்க. பல மில்லியன் ட்ரில்லியன் செலவு பண்ணி பண்ண ஏஐ விட வெறும் ஐம்பத்தி நம்ம நம்ம தமிழ் சினிமா நடிக்கிற ஹீரோ வாங்குற சம்பளத்தில் பாதி தான் அது வாங்கியிருக்கு பண்ணுது.
வெறும் ஆனா அவ்வளவு வேலைகள் பண்ணி கொடுக்குது, தரத்துல எந்த குறையும் இல்லை
ஆனால் கிடையாது. ஓகே, ஆனால் அது மேலே வைக்கப்பட்ட இந்தியர்கள் வைத்த விமர்சனம் வந்து என்னென்னா, டீப் சீக்கை அழைத்து என்னிடம் அதனிடம் அருணாச்சல பிரதேசத்தை பற்றி சில தகவல்கள் கேட்டால் அது சொல்ல மறுக்கிறது. ஏன்னா இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் அது ஒரு எல்லை பிரச்சனையாக அரசியல் ரீதியாக இருக்கிறது. ஓகே, அப்போ அதை பற்றி நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லுதுன்னா என்ன அர்த்தம்னா, அந்த டீப் சீக் அதுக்கு கீழே இருக்க தரவுகளில் அருணாச்ச அருணாச்சல பிரதேசத்தை பற்றி சொல்லாத அப்படிங்கிற ஒரு கட்டுப்பாடு இருக்குது, கொடுக்குது.
கொடுத்துருக்காங்க.
ஸோ இப்போ நான் நான் வந்து ஏஐ பயன்படுத்த ஆரம்பிக்கிறேன், முழுக்க முழுக்க டீப் சீக்கை பற்றியே வைத்தே நான் பழகிறேன் அப்படின்னா எனக்கு அருணாச்சல பிரதேசம் இந்த உலக மேப்பில் ஒன்று இருக்கிறதே மறந்து போய்டுவேன், தெரியாதுல்ல, மறைக்கப்பட்டுரும்ல. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடாது, டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கணும். ஓகே, அதில் வந்து அரசியல் சார்பு எதுவும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது மிக முக்கியமானது, இதை நான் எந்த காலத்திலையும் தவறான விஷயங்களுக்கு பயன்படுத்த மாட்டேன். நான் இன்னொரு நாட்டின் மேல் போர் தொடுக்கவோ, அவங்களுடைய வந்து பொருளாதாரத்தை சீர்குலைக்கவோ, இல்லை அவங்களுடைய என்விரான்மெண்ட்டை பாதிக்கிற அளவுக்கோ, ஏன்னா எல்லாமே டேட்டா அடிப்படையில் தானே இயங்குது. I can even hack a satellite. Okay, அதை ஹேக் பண்ணுறதுக்கு நான் ஒரு ஏஐ வைத்து அதுக்கு தப்பான டேட்டா கொடுத்து அங்கே பதிவு வச்சுட்டேன்னா என்ன ஆகும்? ஸோ இதெல்லாம் செஞ்சிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஒரு என்ன சொல்ற ஒரு அறம் வந்து ஒன்று இருக்கணும் அப்படிங்கிறதான் வந்து இதில் முக்கியமானது.
இப்போ எல்லா நாடுகளுமே ஏஐல மிகப்பெரிய அளவுக்கு அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி போயிட்டு இருக்காங்க. அப்போ யாருக்கும் தீங்கை விளைவிக்காத வகையில பார்த்துக்கணும் அப்படின்னா என்னென்ன கட்டுப்பாடுகள் இருக்க வேண்டிய தேவை இருக்கு? அறத்தோட இந்த ஏஐயை பயன்படுத்துவதன் அவசியம் என்ன?
அறம்ன்றது வந்து எல்லா நிறுவனங்களும் இருக்கணும், அரசுக்கும் இருக்கணும். அரசு இதை விட வலிமையாக இருக்கணும் நிறுவனங்களை விட. ஏன்னா இன்றைக்கி கூகுள், மைக்ரோசாஃப்ட் நிறுவனங்கள்லாம் இல்லாமல் இந்த உலகமே இல்லைன்ற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் ஏஐ வந்ததுக்கப்புறம் ஓப்பன் ஏஐ ஒரு பெரிய நிறுவனமாக மாறிடுச்சு. அந்த நிறுவனங்கள் தான் நினைத்தால் எப்படி வேணால் செயல்படலாம் அப்படின்னு ஒரு நிலை வந்துக்கிட்டால் என்ன ஆகும்? அப்போ அந்த நிறுவனங்களை கட்டுப்படுத்தக்கூடிய வல்லமை வந்து அரசுகளுக்கு இருக்கணும். ஓகே, ஸோ ஒன்று அறம், இன்னொன்று அவற்றை கட்டுப்படுத்தக்கூடிய வல்லமை அரசுகளுக்கு இருக்கணும். அதை சப்போர்ட் பண்ணக்கூடிய சட்டத்திட்டங்கள் உலகம் முழுக்க இருக்கணும். இருந்தால் இது சாத்தியம்.
எல்லாவற்றையும் உருவாக்கலாம், எந்த எல்லைக்கும் போகலாம், ஆனா கட்டுப்படுத்துகின்ற அந்த சாவி வந்து அரசாங்கத்தின் கையில இருக்கிறது பாதுகாப்பானது. அப்படிதான் புரிஞ்சுக்கணும். சரியா சார்? ஏஐ பத்தின விழிப்புணர்வு மக்கள் மத்தியில் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
விழிப்புணர்வு வந்து இப்போது வந்திருக்கு. ஏன் வந்திருக்கு அப்படின்னா, ஏஐ என்பது புதிய தொழில்நுட்பம் என்றாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளிலேயே அது வந்து வந்திருக்கு. ஓகே, ஒரு கம்ப்யூட்டிங் மிஷனாக அது வந்தது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல
ஐம்பதுலேயே வந்திருக்கு. ஓகே, ஸோ அப்பயே வந்திருக்கு. அது இரண்டாம் உலகப் போர் சமயத்தில் அது வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஆனால் அது இன்றைக்கி நம்ம அதை பற்றி பரபரப்பாக பேசுகிறோம், மக்களுக்கு வந்து அதை பற்றி விழிப்புணர்வு இருக்கான்னு நம்ம பேசுகிறோம். ஏன் அப்படின்னா அது வந்து என்னோடய மொபைலுக்குள்ளே வந்துடுச்சு, இலவசமாக கிடைக்கிது. நான் நினச்ச ஒரு படத்தை உருவாக்க முடியும், நான் நினச்ச ஒரு கதையை எழுத முடியும், நான் நினச்சா என்னுடைய வீட்டு பாடத்தை செய்ய முடியும், நான் நினச்சா ஒரு ரிசர்ச் மெட்டீரியல் வந்து அது வழியாக உருவாக்க முடியும், உருவாக்கி இருக்கிற ரிசர்ச் மெட்டீரியலை படித்து எளிமையாக புரிஞ்சிக்கவும் முடியும். எல்லாமே ஏஐயில் சில வினாடிகளில் இலவசமாக செய்ய முடியுது என்பதால் இன்றைக்கி மாணவர்கள் மத்தியில் கண்டிப்பாக அதை பற்றி ஒரு அவேர்னஸ் இருக்குது. அனைத்து மக்களுக்கும் இருக்கானா ஏஐ என்பதை பற்றி தெரிந்துக்கணுன்ற ஆர்வம் வந்து கண்டிப்பாக வந்திருக்கு.
ஏஐ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேயே வந்துருச்சுன்னு சொன்னீங்களே, அதை சுருக்கமா எத்தனை அடிப்படையில சொல்றீங்க? என்ன நடந்துச்சு?
நீங்கள் அந்த இது கேட்குறீங்க.
ஆலன் டூரிங் பத்தி நான் படிச்சிருக்கேன், ஆலன் டூரிங் படிச்சிருக்கேன்.
ம் ஓகே. ஸோ ஆமாம்,
ஆனால் அது இன்னும் முழுசா எனக்கு புரியல. நீங்க அதை தான் சொல்றீங்களோ நான் நம்புறேன். சுருக்கமா
உண்மையில் ஆலன் டூரிங் எக்ஸ்பெரிமெண்ட்டை பற்றி தான் நான் சொல்கிறேன். ஸோ இரண்டாம் உலக போர் சமயத்தில் வந்து ஹிட்லர் மிக வலிமையாக உலக நாடுகளை அடக்கி ஆள நினைத்து அவர் போர் தொடுத்து வரும்போது அவரை தடுத்து நிறுத்த கம்ப்யூட்டர் மாதிரியான சில கருவிகள் வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு நினச்சாங்க. ஏன் அப்படின்னா அந்த காலத்தில் உங்களுக்கு தெரியும், சங்கீத மொழியில் வந்து அவங்க வந்து பாஸ்வேர்டை வந்து பரிமாறிப்பாங்க. நீங்கள் இங்கே போய் தோடு போர் தொடுக்கலாம், இந்த நேரத்தில் இந்த நாட்டுக்குள் உள்ளே போகலாம் அப்படிங்கிறது வந்து கோட் வேர்ட்ஸ் வந்து அனுப்பிட்டு இருந்தாங்க.
பிறருக்கு புரியாத மொழியில அவங்களுக்கு மட்டும் உள்ள ஒரு ரகசிய மொழி,
ரகசிய மொழி. அந்த ரகசிய மொழியை படித்து புரிஞ்சிக்கிறதுக்கு வந்து காலதாமதமாச்சு. புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அதுக்குள்ளே வார் நடந்துடும், தாக்குதல் நடந்துடும். அப்படிங்கும்போது இதை டீகோட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னப்போ ஆலன் டூரிங் வந்து he created computational machine. அது வந்து ஒரு இந்த காலத்து கம்ப்யூட்டருக்கான முன்னோடி அது. ஸோ அது வந்து அதை கண்டுபிடிக்கிற மாதிரியான ஒரு இயந்திரமாக வந்தது. அவருக்கு அதை கொடுத்தப்போ அதுக்கான ஃபண்டிங் எல்லாம் கொடுத்து அரசுகள் வந்து நீ இனிமேல் வேஸ்ட்டு, நீ நீ வாங்கின பணத்துக்கு நான் வந்து போர்க்கருவிகளை வாங்கி நாங்கள் போர்லேயே ஜெயிச்சிருப்போம் அப்படின்னு அவர் வந்து ரொம்ப டிமாரல் பண்ணப்போ மனம் வெறுத்து போய் அவர் இருந்த அலுவலகத்திலேருந்து புறப்பட்டு ஓடிக்கிட்டே இருக்கார். எல்லா இடத்துலையும் வார், வீடுகள் எரிஞ்சிக்கிட்டு இருக்குது, சாலைகள்லாம் சிதிலம் அடைஞ்சு கிடக்கு. ஓடி போயிட்டு ஒரு மரத்தடியில் உட்காராரு. அப்போது ஒரு பேப்பர் காற்றுல கருகி போன பேப்பர் வந்து பறந்தவர் கிட்ட உழுது. அப்போது அந்த பேப்பரை எடுத்து பார்க்குறார். அதில் என்னமோ எழுதியிருக்கு. அந்த எழுத்தை படித்தோன்னா அவருக்கு வந்து சட்டுன்னு மனசுக்குள்ளே ஒரு மின்னல் அடிக்குது. என்ன பண்ணுறாருன்னா அந்த பேப்பரை தூக்கிட்டு திரும்ப அலுவலகத்துக்கு ஓடி வர்றார். நான் கண்டுபிடிச்சிட்டேன், இனிமேல் வந்து ஹிட்லர் அனுப்புன உடனே அந்த சீக்ரெட் கோடு என்னன்றதை வந்து நான் இப்போ என்னால் கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிறாங்க. எல்லோரும் எப்படிங்கிறாங்க. அப்போ அந்த பேப்பரில் இருக்கிறத படிச்சுட்டு அவர் சொல்கிறார். அது வந்து என்னென்னா ஒரு போர் வீரன் தன் மனைவிக்கு எழுதின கடிதம். ஸோ அந்த கடிதத்தை பார்த்தோன்னா அவர் தோணுது, அந்த எரிஞ்சு போனதில் மீதி இருக்கிறது வந்து என்னென்னா டியர் அப்படின்னு இருக்குது. எந்த கடிதம் எடுத்தாலும் டியர் தான் நம்ம ஆரம்பிப்போம். டியர் அப்பா, டியர் அம்மா, டியர் ஒய்ஃப், டியர் ஹஸ்பண்டுன்னு ஆரம்பிக்கிறோம்ல. அப்போது நீங்கள் என்ன தான் மாற்றி மாற்றி எழுதினாலும் ஒரு சில விஷயங்கள் நம்ம மாற்றுறதே இல்லை. டியர் தான் ஆரம்பிக்கும். கடிதத்துக்கு கீழே வேறு என்னென்னமோ வரும். எனக்கு அம்மாவுக்கு சண்டை வந்துச்சு என்னென்னமோ எழுதுவோம் நம்ம. ஆனால் மேலே டியர் தான் ஆரம்பிக்கணும் நம்ம. ஸோ அப்போது ஹிட்லர் அனுப்பின அந்த ரகசிய பரிபாஷையிலையும் வந்துட்டு சில விஷயங்கள் மாறவே இல்லை. அந்த மாறாத விஷயம் என்னன்றதை எடுத்து இந்த கடிதத்தை அடிப்படையாக வச்சு அந்த மாறாத விஷயத்தை என்னென்ன முதல்ல டீகோட் பண்ணதுக்கப்புறம் மீதியெல்லாம் உடஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் ஹிட்லர் அனுப்பின அத்தனை ரகசிய பரிபாஷைகளையும் வந்து அவர் உடனே படித்து அந்த போரை இலக இரண்டாம் உலகப் போரை நிறுத்தினார் அப்படின்னு ஒரு வரலாறு இருக்குது.
ஏஐ இன்னைக்கு தவிர்க்க முடியாது அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. எல்லார் மத்தியிலும் புழங்கத்தான் போகுது. பயன்பாடு அதிகரிக்க கூடுமே தவிர குறைவதற்கான வாய்ப்பே இல்லை. இந்த சூழல்ல குழந்தைகள் கையில பாதுகாப்பா இந்த ஏஐயை கொண்டு போய் எப்படி சார் சேர்க்கறது?
குழந்தைகள்கிட்ட ஏஐ வந்து ஜெனரேட்டிவாக கொடுக்கக்கூடாது. அதாவது நீ என்ன வேணால் கேளு, என்ன வேணும் சொல்லும் அப்படின்ற மாதிரி அது கொடுக்கக்கூடாது. இப்போ வந்து டியோலிங்கோ அப்படின்னு ஒரு ஆப் இருக்குது. அது வந்து என்னென்னா மொழிகளை கற்றுக்கொள்ள உதவக்கூடிய ஒரு ஏஐ ஆப். அந்த ஆப் வந்து ஒரு கேமிஃபைடாக இருக்குது, அதாவது ஒரு விளையாட்டு மாதிரி இருக்குது. இப்போ ஸோ அதுக்குள்ளே போயிட்டு இப்போ கூட நீங்கள் இதை பார்த்துட்டு இருக்க நீங்கள் ட்ரை பண்ணலாம். அந்த டியோலிங்கோ அப்படிங்கிற அந்த ஆப் எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து I want to learn Hindi, I want to learn Chinese கொடுத்து பாடத்தை பதிவு பண்ணிக்கிட்டிங்கன்னா ஐந்து நிமிடங்களுக்குள் உங்களால் சில வார்த்தைகளை பேச முடியும். இது ரொம்ப சிறப்பான ஒரு ஆப் அது. ஸோ அப்போ குழந்தைகள் கையில் இந்த மாதிரியான ஆப்ஸ் தான் கொடுக்கணும். ஓகே, நம்ம வந்து ஜெனரேட்டிவாக எதை கேட்டாலும் எனக்கு வந்து சமையல் டிப்ஸ் கொடுனா கொடுப்போம், எனக்கு வந்து இந்த எனக்கு இங்கே அடிபட்டு இதை பற்றி என்னென்னு சொல்லுன்னு சொல்லு, அந்த மாதிரிலாம் நம்ம கொடுக்கக்கூடாது. ஓகே, குழந்தைகளுக்கு எல்லாம் கண்ட்ரோல்டாக மொழி கற்றுக்கிறதுக்கு, பண்பாடு கற்றுக்கிறதுக்கு, பாட்டு பாடுறதுக்கு அந்த மாதிரியான சில
திறமைகளை வளர்த்துக்கிறதுக்காக அந்த மாதிரி கருவியா
அதை கொடுக்கலாம். போக போக அவங்களுக்கு வந்து இதெல்லாம் இருக்குது அப்படின்னு மற்ற விஷயங்களையும் வந்து அவங்களுக்கு அறிமுகப்படுத்தலாம்.
ஏஐ கிட்ட இருந்து நம்மளை எப்படி தற்காத்துக் கொள்வது சார்?
ஏஐ வந்து நம்ம மேலே தானாக தாக்குதல் நடத்துகிற அளவுக்கு இப்போதைக்கு இல்லை. அதனால்
அப்பாடா,
அதனால் இந்த கேள்விக்கு இப்போதைக்கு அவசியம் இல்லை. ஆனால் நான் சொன்ன மாதிரி வந்து அட்வான்ஸ்டு ஏஐ வரும்பொழுது, ஓகே, தானாக இயங்கக்கூடிய, தானாக கற்றுக்கொள்ளக்கூடிய அந்த ஏஐ வரும்பொழுது நம்மை தற்காத்து கொள்ளக்கூடிய நிலை வந்து வரும். அது கூட எப்படி நம்ம நம்ம அதுக்கிட்டேருந்து தற்காத்து கொள்ள முடியும் அப்படின்னா, there is no green chip or red chip. நான் வந்து ரெட் சிப் எடுத்துகிற உடனே நின்று போய்டு அப்படிலாம் கிடையாது. அது பாட்டு செயல்பட்டுக்கிட்டு தான் இருக்கும். அப்போது நம்ம என்ன பண்ணணும்னா, எப்பவுமே முடிவெடுக்கிற திறனையும், முடிவெடுக்கிற திறன் அதுக்கிட்ட விடலாம். ஆனால் அந்த முடிவை செயல்படுத்தக்கூடிய கடிவாளத்தை வந்து நம்ம கையில் வச்சுக்கணும். எவ்வளோ பெரிய வேலைனாலும் அது சில வினாடிகளில் அதை நம்ம செஞ்சு கொடுத்துரும். ஆனால் இது சரி தவறு, இதை வந்து பயன்படுத்தலாமா வேணான்ற முடிவெடுக்கக்கூடிய அந்த கடிவாளத்தை மனிதன் வைத்துக்கொள்ள வேண்டும். அதுதான் ஒரே தற்காப்பு முறை, இன்றும் நாளையும்.
நாம தான் உருவாக்குறோம், மனிதர்கள் தான் தரவுகளை கொடுக்குறாங்க அப்படின்னாலும் கூட நம்மையும் மிஞ்சி ஏதோ ஒரு கட்டத்துல மிகப்பெரிய அளவுக்கு ஆபத்து வருமோ அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. இதுல அச்சத்தை போக்குவதற்கு என்ன செய்ய வேண்டும், யார் செய்ய வேண்டும்?
அதுதான் உலக நாடுகளுக்கு நடுவில் இது குறித்து வந்து இப்போ நம்ம வந்து உலக போரை தடுக்கிறதுக்காக நம்ம வந்து நிறையா ரூல்ஸ் வச்சுருக்கோம்ல. சில நாடுகளுக்கு வந்து நீங்கள் இந்த பார்டரை தாண்டக்கூடாது, நீங்கள் வந்து உங்களுக்கெல்லாம் நட்புரிமையோடு நீங்கள் வந்து சில விஷயங்களை வந்து பகிர்ந்துக்கணும் அப்படின்னு உலக நாடுகள் பேசி தான் இது வரைக்கும் போர்கள் தடுக்கப்பட்டு வருது. அங்கங்கே சில போர்கள் நடந்து கொண்டிருந்தாலும் உலக அளவில் நமக்கு வந்து பெரிய போரோ இன்னொரு நாட்டின் மீது தாக்குதலோ வந்து இல்லாமல் இருக்குது. அதே மாதிரி தான் நம்ம வந்து உலக நாடுகள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து, ஏன்னா எதிர்காலத்தில் கண்டிப்பாக ஓப்பன் சோர்ஸ் வந்துடும், எல்லாருமே எடுத்து எல்லாரும் டெவலப் பண்ண ஆரம்பிப்பாங்க. அப்படி வரும்போது அந்த டிரான்ஸ்பரண்டி டிரான்ஸ்பரன்சி, அக்கௌண்டபிலிட்டி உள்ளிட்ட இந்த ரெண்டு விஷயங்களோட இந்த கண்ட்ரோல் பண்ணக்கூடிய விஷயமும் வந்து மிக முக்கியமாக வந்து தான் ஆகணும். அது இருந்தால் மட்டுமே நம்மளால் வந்து ஏஐ நமது கட்டுப்பாடுக்குள் வைத்துக்கொள்ள முடியும்.
இந்தியாவில் ஏஐயோட பங்கு எந்த அளவுக்கு சார் இருக்கு?
இப்போதைக்கு இந்தியாவில் பயன்பாடு என்பது வந்து எல்லா துறைகள்லையும் வர ஆரம்பிச்சிச்சு. முதல்ல வந்து மருத்துவத்தில் அதை பெரிய அளவில் பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. ரொம்ப நுணுக்கமான சில சர்ஜரியெல்லாம் வந்து ஏஐ உதவியுடன் இயங்கக்கூடிய கருவிகளால் வந்து இப்போயே மருத்துவர்கள் வந்து செய்ய ஆரம்பிட்டாங்க, செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க.
தரவுகளை கொடுக்கறது மனிதன் தான். தவறுதலாக தரவுகளை கொடுத்து விட்டா உயிரை காப்பாற்றுகின்ற அந்த மருத்துவத்துறையில உயிரை எடுக்கின்ற ஒரு காரியத்தையும் அந்த ஏஐ செய்யத்தானே கூடும். அப்ப யார் பாக்குறாங்க தரவுகள் சரியா கொடுக்கப்பட்டிருக்கு, இதுல எந்த பிசகும் இல்லை அப்படின்றதெல்லாம் கவனிக்கப்படுதா? ஏன்னா ஒரு திரைப்படம் எடுத்தா கூட சென்சாருக்கு போயிட்டு தான் வருது. இது வந்து முக்கியமான ஒரு இடம்ன்றதுனால அதெல்லாம் கவனிக்கிறாங்களா? அவ்வளவு விதிகள் கடைபிடிக்கப்படுதா?
இப்போதைக்கு இது எல்லாத்தையுமே வந்து அந்த ஏஐ உருவாக்குகின்ற நிறுவனங்கள் தான் செய்துட்டு வருது. அது அப்படி தான் இது வரைக்கும் சாத்தியமாகவும் இருக்குது. ஆனால் நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் என்னென்னா, உள்ளே வந்து நிறைய ஐட்டரேஷன் நடக்கும். திரும்ப திரும்ப செய்து பார்த்து அந்த விடைகள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அது அதில் பொதுவான விஷயங்கள் தான் ஃபைனலாக நமக்கு வந்து ஒரு அவுட்புட்டாக வருது. அது ஓகே. இப்போ நான் சொன்ன மாதிரி வந்து ஏஐ என்பது மனித மொழியை புரிந்து கொண்டு அதன் வழியாக செயல்படுகிற ஒரு ஏஐயாக வந்துடுச்சு அது. ஓகே. அப்போ நான் அதுக்கிட்ட கேட்கும்போது திரும்ப திரும்ப ஐட்ரேட் பண்ண என்னோடய கேள்விகளை வந்து திரும்ப திரும்ப வேறு ஒரு மாதிரி மாற்றி கேட்கும்போது அது ஒரே மாதிரியான பதிலை கொடுக்க ஆரம்பித்தால் நமது கேள்வியும் அதனுடைய பதிலும் வந்து சரி அப்படிங்கிற நிலைமைக்கு ஆஸ் அ இண்டிவிஜுவல் வரலாம். அதே மாதிரி இப்போ வந்து நீங்கள் சொன்ன மாதிரி டாக்டர்ஸ் அதை பயன்படுத்தும் போது எவ்வளோ ஜாக்கிரதையாக இருக்கணும். ஸோ அந்த கருவிகளெல்லாம் இந்த மாதிரி ஐட்ரேஷன் செய்யப்பட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அதை வெளியில் பயன்பாட்டுக்கே வருது. ஸோ எல்லா டெஸ்டிங்கும் நடந்து முடிஞ்சு இதுக்கான கவர்னிங் பாடிஸ் ஒவ்வொரு துறைக்கும் இருக்குது. ஓகே, மருத்துவத்துக்கு உங்களுக்கு தெரியும். அதெல்லாம் இருந்து அங்கே அப்ரூவல் வாங்கிட்டு தான் அது வந்து பயன்பாட்டுக்கே வருது. அதனால் அது குறித்த அச்சம் இப்போதைக்கு நமக்கு வந்து தேவையில்லை.
இந்தியாவுல மருத்துவத்துறையில ஏஐயின் பங்கு மிகப்பெரிய அளவுக்கு இருக்குன்னு புரிஞ்சுக்கணும்.
ஆமாம், இப்போ வந்து ஷேர் ட்ரேடிங் கூட நான் பார்க்குறேன். சில ஆப்ஸ் எல்லாம் வந்துட்டு நீங்கள் இந்த பங்கை வாங்கலாம் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லுது சொல்லுது.
சொல்லுது.
ஓகே,
ஆனா அது லாபகரமா இருக்கா?
இது வரைக்கும் பெரிய அது மேலே வந்து குற்றச்சாட்டு இல்லை.
இல்ல. அந்த அளவுக்கு உதவியா இருக்கு.
அந்த அந்த அளவுக்கு உதவியாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து இது நான் சொல்கிறது வந்து ஃபைனலாக யூசர் ரெண்டு நான் வந்து ஸ்டாக் வாங்கலாமா வேணாமான்னு ஒரு சின்னதாக ஒரு ஃபோனை வச்சு டிசைட் பண்ணுறேன். இதை வந்து ஒரு மிகப்பெரிய வணிகமாக செய்கிறவங்க வந்தும் அந்த ஏஐ வந்து பயன்படுத்துகிறாங்க அவங்க. ஸோ அவங்க அதை பெரிய அளவில் வந்து பயன்படுத்துகிறாங்க. பல பில்லியன் ட்ரில்லியன் பணப்புழக்கத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்துட்டு ஏஐ வந்து இயங்கிட்டு தான் இருக்குது. ஸோ கண்டிப்பாக ஏஐ வந்து இந்த துறை அந்த துறையும் இல்லை, எல்லா துறைகளையும் வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம். இந்தியாவில் அதுக்கான சிம்டம்ஸ் வந்து தெரிய ஆரம்பிச்சிடுச்சு.
நிறைவாக வருங்காலத்துல இந்த ஏஐ இன்னும் என்னென்ன மாற்றங்களை எல்லாம் கொண்டு வரும்?
சரி, இந்த ஏஐ வந்து இப்போ உருவாகும் போது நமக்கு இருக்கக்கூடிய மிக பெரிய சவால் வந்து என்ன அப்படின்னா, நம்மளுடைய கல்வி முறை மாறும்.
அதாவது கற்றுக்கொண்டிருக்கும் முறையே வந்து மாறும். ஏன்னா கற்கும் திறன் வேகமாயிடும், அப்போ கொடுக்கும் திறனும் வேகமாக இருக்கும். அப்போ நம்மளுடைய ஸ்கூலிங் சிஸ்டம் எல்லாமே வந்து மாறும். கல்வித்துறையில் இப்படி ஒரு மாற்றங்கள் வரலாம். அப்புறம் திரும்ப திரும்ப நம்ம செய்து கொண்டு இருக்கிற வேலைகளை வந்து இப்போயே ஏஐ வந்து எடுத்து செய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஓகே, அந்த மாதிரி வேலைகள் வந்து பறிபோகும். அப்போது அந்த வேலையில் அந்த வேலை பறிபோகக்கூடிய அபாயத்தில் இருக்கிறவங்க அதை ரீஸ்கில் பண்ணி அப்ஸ்கில் பண்ணி வேறு மாதிரி பணிகளுக்கு வந்து திரும்பி வருவாங்க. அப்போது வரும்போது என்ன ஆகும்னா, இன்றைக்கி வந்து ப்ரொடக்ஷனில் ஒரு நூறு பொருள் நம்ம வந்து உருவாக்குறோம் அப்படின்னா நம்மளால் வந்து ஒரே நாளில் சில லட்சம் பொருட்களை வந்து உருவாக்க முடியும். அப்படி வரும்போது இத்தனை லட்சம் பொருட்கள் வந்து ஒரு மாதத்துக்கே ஒரு லட்சம் தான் இருந்தது, ஒரு நாளைக்கு ஒரு லட்சமாக இருந்தால் என்ன ஆகும்? அப்போது அது சந்தைக்கு போகும்போது என்ன ஆகும்? அப்போ அங்கே வந்து பொருளாதாரம் மாறும். ஒரு நூறு தான் வந்துட்டு இருந்ததுங்க, ஒரு நாளைக்கு ஐம்பது வாங்கி விற்றுக்கிட்டு இருந்தோம் நம்ம. இப்போ வந்து அங்கே ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் வருதுன்னா அப்போ என்ன ஆகும்? அப்போ சந்தையில் வாங்கும் திறன் அதுக்கேற்ற மாதிரி இருக்கா அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வரும்ல. ஸோ அப்போ ப்ரொடக்ஷன் அதிகமானால் மகிழ்ச்சி அப்படின்னு தோணினாலும் அந்த ப்ரொடக்ஷன் கொண்டு போய் நான் எங்கே விற்பேன்? ஸோ சந்தைன்றது திரும்ப பணம் சம்மந்தப்பட்டது தான். அப்போ சந்தையில் வாங்கும் திறன் அதுக்கேற்ற மாதிரி உருவாகுமா, பெருக்க முடியுமா அப்படின்னு வந்து ஒரு கேள்வி வருது. ஸோ இப்படி வந்து ஒரு பெரிய கயாஸ், ஒரு பெரிய குளறுபடியாக அது கண்டிப்பாக உருவாக்க தான் போகுது. ஆனால் மனிதன் எப்போவுமே வந்து சர்வ வல்லமை பொருந்தியவன், நான் அதை வந்து நிரூபிச்சுட்டு வந்திருக்கான் அவன். ஸோ அதனால் இந்த குளறுபடிகளையும் வந்து ச நம்ம வந்து எதிர்நோக்கி இப்பயே என்ன செய்யுதுன்னு கூடவே பேரலாக யோசிச்சுட்டு தான் வரோம் நம்ம. அதனால் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கயாஸ் வந்து என்னால் சொல்ல முடியும், இப்படி தான் நடக்கலாங்க அப்படின்னு சொல்லலாம். அது எப்படி சமாளிப்போனால் அந்தந்த நேரத்தில் அந்த மனிதர்கள் வந்து அதை தீர்மானித்து அதை கண்டிப்பாக அதை சமாளிச்சிருவாங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது.
ஒரு பக்கம் அச்சமா இருந்தாலும் ஒரு பக்கம் ரொம்ப சுவாரஸ்யமா தான் இருக்கு. எல்லாவற்றையும் உருவாக்குகின்ற மனிதன் ஆபத்து சூழாத வகையில் எல்லாவற்றையும் கட்டுப்படுத்துவான் அப்படின்றத புரிஞ்சுக்க முடியுது. நிறைய நேரம் ஒதுக்கி எங்களுக்காக பல்வேறு தகவல்களை பகிர்ந்து கொண்ட உங்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள்.
நன்றி, மிக்க மகிழ்ச்சி.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம் நேயர்களே. வணக்கம்.